Hi buddies, welcome to my channel. So இந்த வீடியோ vlogல நாம இதை பற்றி பார்க்க போகிறோமா இருந்தா, இந்தியிலிருந்து நம்மளோட சேனலில் Bigg Boss season nine review start பண்ண போகிற மக்களே. ஸோ அது சம்மந்தமான வீடியோ தான் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க மக்களே. ஆரம்பிக்கலாமா? Bigg Boss season nine grand launch October மாதம் ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஒரு சீசனை திருப்பியும் ரெண்டாவது முறையாக விஜய் சேதுபதி சார் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு போட்டிக்கு இருபது பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. இருபது போட்டியாளர்களை கொண்ட ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ மக்கள்கிட்ட மத்தியில் அந்த ஒரு இருபது பேர் எப்படி விளையாடுவாங்க அண்ட் ஒவ்வொரு பேரும் எந்தெந்த துறையிலிருந்து வந்திருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுவாங்களா இல்லாட்டி போரிங்காக போகுமா என்று கணக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மக்களோட மனசில் இருக்கு என்பதை எனக்கு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. பார்க்கலாம் யார் யார் இந்த இருபது கண்டஸ்டன்ட்ஸ் எந்த துறையிலிருந்து வராங்க என்பதை தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க மக்களே. Yes, Bigg Boss season nine grand லான்ச்சுக்கு ஃபர்ஸ்ட்டாக அந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே அனுப்பின கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா திவாகர். யார் அந்த திவாகர்னு பார்த்தீங்களா இருந்தா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். யாருடா அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர்ன்னு நானே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்டா சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு அவ்வளவு ட்ரெண்டாக வைரலாக இருந்தாங்க. அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு கூட அவங்க ட்ரெண்டாக இருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்களா இருந்தால் அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. எஸ், வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் என்பது ஒரு வைரலான ஒரு சோஷியல் மீடியா கண்டென்ட், ஒரு ஒரு கிரியே சோஷியல் மீடியா கிரியேட்டர் என்று சொல்லலாம். அவர்கிட்ட நடிப்பின் மூலமாக கணக்கு ஃபேன் பேஸ் வச்சிருந்தாங்க. அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் என்ற நேம் ஏன் அவருக்கு வந்துட்டு பார்த்தீங்களா இருந்தா, கஜினி படத்துல அந்த வாட்டர்மெலன் சீனை சூர்யா வடிவா செஞ்சிருப்பாங்க. அந்த ஒரு சீனை திருப்பி ரீக்ரியேட் பண்ணி அதன் மூலம் ஃபேமஸான ஒரு நபர் தான் இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். ஸோ இவரோட பிசியோதெரபிஸ்டாக காணப்பட்டு வாரு அண்ட் அவரை டாக்டர்னு கூட கூப்பிட்டு இருக்காங்க. எஸ், இவருடைய ஆட்டங்கள் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா இல்லாட்டி சுவாரஸ்யமா போகுமா இல்லையா என்பது தொடர்பான கணக்கு ஒரு எதிர்பார்ப்பு மக்களோட மனசுல இருக்கு. அதே மாதிரி தாங்க பிக் பாஸ் மத்தியிலுமே காணப்படும். ஸோ இவர் உள்ளுக்குள்ள அனுப்பியிருக்கமே இன்ட்ரெஸ்டிங் எதுவும் பண்ணி வேற மாட்டேறான்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும். இருந்தவரும் படி இருந் இவரால் ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு தான் பிக் பாஸுக்குள்ள இவரையும் அனுப்பியிருக்காங்க. ஸோ வாட்டர்மெலன் திவாகர் அது மட்டும் இல்லைங்க, கணக்கு மீடியாவில் இவரை பேட்டி கூட கண்டிருக்காங்க. ஸோ கணக்கு இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க திவாகருடைய. அண்ட் நடிப்பு அரக்கன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம் இப்படிப்பட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் அண்ட் நடிப்பு அரக்கண்ட ஆட்டம் அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். வரக்கூடிய நாட்கள் இவருடைய ஆட்டங்கள் சுவாரஸ்யமா இருக்குமா இல்லையா என்பது தொடர்பான அனைத்து வகையான ரிவ்யூஸையும் நம்ம சேனல் நீங்க பார்த்துக்கொள்ளலாம். எஸ், பிக் பாஸ்ல ரெண்டாவது வந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா ஒரோரா சின்க்ளேயர். ஒரோரா ஸ்கின் கிளியர்ண்டா இவங்க ஒரு மாடல் அண்ட் ஆக்டராக காணப்பட்டு வராங்க. கணக்கு video shoots and music videos எல்லாம் செஞ்சு வராங்க. எஸ், கண்டிப்பா பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்காங்க. பட் இவங்களை வழி அனுப்புறதுக்காண்டி அந்த பிக் பாஸ் கிராண்ட் லான்ச்சுக்கு அவருடைய நண்பி யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா கடந்த சீசன் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டன்ட் ரியா அவங்க வந்திருந்தாங்க. அவங்க அந்த கிராண்ட் லான்ச்ல ஒன்று சொல்லியிருப்பாங்க, அரோராக்கு இருக்கிற டேக் நேம் ஒன்றை ரிமூவ் பண்ணணும் அண்ட் அதை மறக்கணும் மக்கள் என்றதுக்காண்டி இந்த ஒரு காம்படிஷனுக்கு வந்திருக்காங்க. பார்க்கலாம் மக்கள் அந்த ஒரு டேக் நேமை மறப்பாங்களா அண்ட் அதுக்கான ஒரு உழைப்பை அரோரா இந்த ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போடுவாங்களா இல்லையா என்பது தொடர்பான அனைத்தையுமே வரப்போற நாட்கள்ல பார்க்கலாம். எஸ், மூன்றாவதா வந்த பார்ட்டிசிபென்ட் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா எஃப்ஜே. எஃப்ஜே என்பது யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா சுழல் மற்றும் த வோர்டெக்ஸ் அண்ட் அரண்மனை ஃபோர் நான்கு படத்துல அவருடைய தனி நடிப்பின் மூலமாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நபர் என்று சொல்லலாம். அண்ட் அவர் ஒரு ஹிட், அதை தாண்டி அவர் ஒரு பீட் பாக்ஸ் அண்ட் ரேப்பர்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். எஸ், கண்டிப்பாகவே இவருடைய ஆட்டம் சூடு பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னு பார்த்தீங்களா பிக் பாஸ் கிராண்ட் லான்ச்ல எத்தனை பேர் பார்த்தீங்களோன்னு தெரியல. அவருடைய பீட் பாக்ஸிங், வாயால போகிற மியூசிக் எல்லாமே வேற லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அண்ட் அதை பார்த்த பிறகு அவருக்கு கணக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்திருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் இவருடைய ஆட்டம் சூடு பிடிக்குமா சூடு பிடிக்காதா அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக போகுமா என்பதுதான் முக்கியம். ஸோ போகுமா இல்லையான்றதை வரப்போகிற நாட்களை நாம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அண்ட் நாலாவது கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்களா அந்த விஜய் பார்வதி. நம்ம பாரு பாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். எஸ், அவங்க சோஷியல் மீடியால கணக்கு ஒரு ஃபேம் வாங்கின ஒரு பர்சன் சொல்லலாம். ஃபேம்ன்றதை தாண்டி எல்லாருக்குமே தெரியும் விஜய் பார்வதின்றவங்க பாருன்றவங்க தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சோஷியல் மீடியா ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான் இந்த பிக் பாஸ் சீசனுக்கு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஜீ தமிழ் நடந்த சர்வைவர் போட்டியிலையும் பங்கெடுத்து கொண்டாங்க. அந்த டைம்லேயே அவங்க பிக் பாஸ்க்கு வருவாங்களா இல்லாட்டி சர்வைவர் கேமுக்கு போவாங்களான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஒரு வழியாக பிக் பாஸ் சீசன் நைனுக்கு இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க. அண்ட் சரியான என்டர்டெய்னர் அண்ட் கணக்கு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ட்ரோல்ஸ் அவங்களுக்கு இருந்தாலுமே பப்ளிசிட்டிக்கு அண்ட் பப்ளிக்கு முன்னுக்கு ஒரு ஃபேம் வாங்கிய ஒரு நபர்னு கூட சொல்லலாம். அண்ட் கணக்க ஷோஸுக்கு அவங்க வீடியோ ஜோக்கியா இருந்திருக்காங்க. பார்க்கலாம் விஜய் பார்வதி ஆட்டம் என்டர்டெயின்மெண்ட்டாக சுவாரஸ்யமாக போகுமா இல்லையா என்பதை வரப்போகிற நாட்களில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அஞ்சாவது போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா எஸ் துஷார். யாருடா அந்த துஷார்? நாங்கள் நார்மலாக இருக்கிறத விட கொரியன் ஸ்டைலில் ட்ரை பண்ண நல்லா இருக்குமேண்டு ஜோசிப்பன் தானே. அதே மாதிரி தான் இவங்க பார்க்குறதுக்கு கொரியன் பாய் மாதிரி தான் இருப்பாங்க. எஸ், அவர்கிட்ட ஒரு யூனிக்கான ஸ்டைல் அண்ட் ஃபேஷன் மூலம் சோஷியல் மீடியா ஒரு இன்ஃப்ளூயன்சராக காணப்பட்டுவார். அண்ட் இவருக்கும் கணக்கு ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ துஷார் அந்த கொரியன் பாய் அப்பியரன்ஸ் அண்ட் அவருடைய ஆட்டிடியூட் மூலம் இந்த ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியை அடுத்த கட்டத்தை கொண்டு போவேரா இல்லையா என்பதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. பார்க்கலாம் அவர்கிட்ட பெஸ்ட் எந்த அளவுக்கு கொடுக்குறார் என்பதை. எஸ், அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்களா இந்த கனி. இவங்க குக் வித் கோமாளி சீசன் டூட வினர்னு கூட சொல்லலாம். அதை தாண்டி டிரெக்டர் அகத்தியனோட மகள்னு பெருமையா சொல்லலாம். இதை தாண்டி ஒரு சில படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்களா இருந்தா பாராஷூட் மற்றும் வள்ளிமயில் படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் கனி அவருடைய பேருக்கு ஏற்ற மாதிரி கனிவா இந்த பிக் பாஸ்ல நடந்து கொள்வாங்களா, அதை தாண்டி ஒரு சுவாரஸ்யமா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேயரா இருப்பாங்களா இல்லையா என்பது மக்களோட மத்தியில் கணக்கு ஒரு எதிர்பார்ப்பு அமைஞ்சிட்டு இருக்குது. அண்ட் கனிக்குமே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு என்பதை எல்லாருக்குமே தெரியும். பார்க்கலாம் இவருடைய ஆட்டம் எப்படி போகுது என்பது தொடர்பாக. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா சபரிநாதன். ஸோ சபரிநாதன் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா ஒரு தொலைக்காட்சி நடிகராக காணப்படுறார். அதை தாண்டி பொன்னி நிகழ்ச்சியில சக்தி கேரக்டர்ல நடிச்சு ஒரு ஃபேம் வாங்கின ஒரு நபர்னு கூட சொல்லலாம். அதை தாண்டி எஃப்டிஎஃப்எஸ் மற்றும் திருவள்ளுவர் ஆலோசனை சேவைகளிலும் நடித்த ஒரு தொலைக்காட்சி நடிகர்னு சொல்லலாம். ஸோ இவ்வாறான ஒரு தொலைக்காட்சி நபர் இன்னொரு பிக் பாஸ் வீட்டில் அவருடைய ஆட்டத்தை எப்படி ஆடுவார் என்பதை எல்லாருமே காத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா பிரவீன் காந்தி. ஸோ பிரவீன் காந்தி யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா ஒரு திரைப்பட தயாரிப்பாளர்னு சொல்லலாம், ஃபில்ம் மேக்கர், அதோட ஆக்டர்னு சொல்லலாம். ஆஹ் ராஜ் ர- ம், ரட்சகன், ஜோடி அண்ட் ஸ்டார், புலிப்பார்வை இல்லை புலிப்பார்வை படங்களை ஆஃப் ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். ஸோ இவர் எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸில் ஒரு சீனியர் கண்டஸ்டன்ட் இவர் இருப்பாருன்னு நான் நம்புறேன். அண்ட் அந்த ஒரு சீனியர் கண்டஸ்டன்ட் இப்போதைய இருக்கிற ஜெனரேஷன் ஆக்களுக்கு டஃப் கொடுப்பாங்களா மாட்டாங்களா என்ற ஒரு பணக்க ஒரு பல்வேறுபட்ட ஒரு சிந்தனைகள் எல்லாட்ட மத்தியிலுமே காணப்படும். பார்க்கலாம் பிரவீன் காந்தியோட ஆட்டம் எப்படி போக போகுது இந்த பிக் பாஸ் ஜேர்னில என்பது. எஸ், அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா ஆர்ஜே கெமி, அதாவது வைஷாலி கெம்கர், அதாவது அவங்கள ஷோட்டா கெமின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இவங்க லாஸ்ட் குக் வித் கோமாளி சீசன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஃபேம் வாங்கின ஒரு நபர்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படித்தான் நானும் படித்தேன். S, last cook with Comali சீசன்ல கணக்க பேட்ட மக்களோட மனசுல இடம் பிடிச்ச ஒரு பர்சன் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் கெமி இந்த ஒரு பிக் பாஸ் சீசன்ல அவங்களுடைய ஆட்டத்தை சுவாரஸ்யமா நகைச்சுவையா குக் வித் கோமாளி ஷோக்கும் இதுக்கும் கணக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. அவங்க இங்க என்டர்டெயின்மெண்டா இருப்பாங்களா இல்லையா, எந்த ஒரு பிக் பாஸ் போட்டிக்கு அவருடைய அவங்களுடைய பங்களிப்பை கொடுப்பாரா இல்லையா, அவங்களுடைய ஆட்டம் எப்படி போகுது என்பதை இனி வர போகும் நாட்கள்ல பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவோம். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இந்த ஆதிரை. இவங்க சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸா ஒர்க் பண்ணி வராங்க. அதாவது விஜய் நடிச்ச பிகில் படத்துல மின்னொலி கேரக்டருக்கு நடிச்சது இவங்க தான் சொன்னா நீங்க நம்புவீங்களோ தெரியா, அதுதாங்க உண்மை. எஸ், மின்னொலி நம்மட பிகில் படத்துல வந்து மின்னொலி தான் இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. எஸ், பார்க்கலாம் இவங்களுடைய ஆட்டம் சூடு பிடிக்குமா பிடிக்காதா அண்ட் எப்படி அவங்க விளையாட போறாங்கன்ற எதிர்பார்ப்பு கணக்கு பேட்ட மத்தியில காணப்பட்டு வருது. பார்க்கலாம் இவருடைய ஆட்டமும் எப்படி போப்பது என்பது தொடர்பாக. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா ரம்யா யோ. அதாவது இவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லலாம். அதை தாண்டி ஸோ ட்ரெடிஷ்னல் டான்சிங் மூலமாக சோஷியல் மீடியாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக காணப்பட்டு வராங்க. ட்ரெடிஷ்னல் டான்சிங் அதான் அவங்களோட கண்டென்ட்டாக வச்சு கணக்கு மோட்டிவேஷனலாக அண்ட் சோஷியல் மீடியாவில் கணக்கு கண்டென்ட் போட்டு வராங்க. பார்க்கலாம் இவருடைய ஆட்டம் அங்க சூடு பிடிக்குமா இல்லையா, எஸ் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவோம். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா கானா வினோத். இவர் ஒரு பாடகர் மற்றும் பாடல் ஆசிரியராக காணப்பட்டுவாரு தமிழ் சினிமால. அதை தாண்டி காகித கப்பல் என்ற பாட்டை பாடியவரே இவர் தாங்க. அண்ட் இவருடைய பாட்டை போல அந்த ஒரு பிக் பாஸ் வீட்டு எப்படி போப்பது அண்ட் பாட்டின் மூலம் கட்டி போடுவேரா மாத்துவேரா, அவருடைய பாடல் இருக்கிற யூனிக்னஸ் மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டை இவர் சுவாரஸ்யமா மாத்திவேரா இல்லையா என்பது தொடர்பாக இனி வர போரும் காலங்களை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவோம். எஸ், அடுத்த போட்டியாளர் வியானா. அகரந்தி வியானான்னு பாத்தீங்களா இருந்தா தான் ஒரு ஆக்ட்ரஸா வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல சோஷியல் மீடியால மிகவும் ஸ்ட்ராங்கா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணின்னு சொல்லலாம். அதை தாண்டி போட்டோ ஷூட்ஸ் அண்ட் ரம் வாக்ஸ்ன்னு சொல்லி கணக்கு ஷோ செஞ்சுட்டு இருக்காங்க. எஸ், பார்க்கலாம் அவங்கள மாதிரி ஒரு அழகான ஒரு விளையாட்டு இந்த ஒரு பிக் பாஸ் வீட்டில் அவங்க விளையாடுவாங்களா மாட்டாங்களா என்பதை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா பிரவீன் ராஜ்தேவ். இவங்க ஒரு தொலைக்காட்சியில் பிரபலமான முகம் என்று கூட சொல்லலாம். அதாவது கிழக்கு வாசல் மற்றும் ஈரமான ரோஜாவே நாடகத்தின் மூலம் ஒரு புகழ் பெற்ற ஒரு நடிகர் என்று சொல்லலாம். இவருடைய ஆட்டமுமே பிரபலமா இருக்குமா இல்லையா என்பதை வரும் நாட்கள்ல பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இந்த சுபிக்ஷா. இவர் ஒரு மீனவ குலப்பெண். அதை தாண்டி அவரோட வாழ்க்கை முறை மற்றும் அதன் ஒட்டிய அதனுடைய தொடர்பு பட்ட அனைத்து கண்டென்ட்டையுமே சோஷியல் மீடியால போட்டு இப்ப ட்ரெண்டிங்கா வைரலா சோஷியல் மீடியால இருக்கிற ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னு சொல்லலாம். இவருடைய ஆட்டம் பிக் பாஸ் வீட்டை மாற்றுமா மாற்றாதா அண்ட் இவர்களுக்கு சாதகமா மாத்துவாங்களா இல்லையான்றதை இனி வரும் நாட்களை நாம பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். எஸ், அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா அப்சரா. இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். அதை தாண்டி இவங்க ஒரு மாடலா இருக்காங்க. அண்ட் போட்டோ ஷூட்ஸ், ரேம் வாக்ஸ்ன்னு சொல்லி கணக்கு ஷோ செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட லைஃப்ல கணக்கு பாதையை கடந்து வந்திருக்காங்க. இந்த ஒரு பிக் பாஸ் பாதை அவங்களுக்கு கை கொடுக்குமா இல்லையா, எவ்வாறான உயரத்தை தொட போறாங்க என்பதை இனி வரும் ஆட்டங்களை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா விக்ரம். அதாவது ஆஹ், வேற மாதிரி ஆஃபீஸ், தந்தூரி இட்லி மற்றும் let's gets married ஆகிய ஆஹ், படங்கள்ல நடித்து ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர்னு சொல்லலாம். அண்ட் இவர் அதிகளவான நேரத்தை நகைச்சுவைக்கு செலவிடுற ஒரு நபராக கூட காணப்பட்டு வாரு. இவருடைய ஆட்டம் எப்படி இந்த பிக் பாஸ் சீசன்ல அமைய போகுது என்பதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வரப்போகும் நாட்கள்ல. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இந்த நந்தினி. அதாவது ஃபிட்னஸ் அண்ட் வெல்னஸ் இன்ஃப்ளூயன்சரா காணப்பட்டு வராங்க. அதை தாண்டி மோட்டிவேஷனல் கண்டென்ட் போட்டு போட்டே சோஷியல் மீடியால ஒரு தனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எஸ், இப்படி ஒரு சோஷியல் மீடியா கண்டென்ட்டாக இருக்கிறவங்க அந்த ஒரு பிக் பாஸ் சீசன்ல இப்படி ப்ளே பண்ண போறாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் மத்தியில் காணப்பட்டு வருது. பார்க்கலாம் இவங்களும் எப்படி விளையாட போறாங்க என்பதை. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா கமருதீன். அதாவது கமருதீன் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா டெலிவிஷன் ஆக்டரா காணப்பட்டு வாரு. அதாவது மகாநதி ஷோல நடிச்சு ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆக்டர் என்று சொல்லலாம். இவருடைய ஆட்டமுமே அவரை புகழ் விளங்க பண்ணுமா இல்லையா என்பதுதான் கணக்கு டவுட்டா இருக்கு. அதை தாண்டி கண்டிப்பா பார்க்கலாம் இவருடைய ஆட்டம் எந்த ஒரு பிக் பாஸுக்கு சரியா இருக்க போதா இல்லையா என்பதை. லாஸ்ட் பட் not least இந்த மாதிரி இருபதாவது கண்டஸ்டன் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா கலையரசன். இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா தொடர்ச்சியோ சில காலங்கள்ல சோஷியல் மீடியால ட்ரெண்ட் அண்ட் வைரலான வீடியோஸ் இவங்கட தான். அகோரி கலையரசன் சொல்லுவாங்க. ஏகப்பட்ட கண்ட்ரோவர்ஷியல் டாக்ஸுக்கு மத்தியில மாட்டுப்பட்ட ஒரு நபர் என்று சொல்லலாம். ஸோ அவருடைய பிம்பம் எப்படி இருக்க போது, அது உண்மையா பொய்யா என்பது தொடர்பான அனைத்தையுமே இந்த பிக் பாஸ் ஹவுஸில் நாம் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் மக்களே. பார்க்கலாம் இவருடைய ஆட்டமுமே இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல எப்படி போப்பது என்பது தொடர்பாக. ஒட்டுமொத்தத்துல இருபது கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டுல இருந்து வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்க்கும்போது social media content, social media influencers தான் கூட பேர் இந்த மாதிரி பிக் பாஸ் சீசனுக்கு வந்திருக்காங்க. எஸ், பார்க்கலாம் இந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் அண்ட் சோஷியல் மீடியா பிரபலம் அனைவருமே இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் நைனை எந்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போப் போறாங்க என்பதை பார்க்கலாம். சுவாரஸ்யமா இருக்குமா இல்லையா, இல்லாட்டி மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுமா ஏற்றாத கனக கேள்வி இருக்கு, சர்ச்சைகள் காணப்படுது. பார்க்கலாம் ஒவ்வொரு நாளுமே அவங்க என்னென்ன பண்ண போறாங்க என்பதை இனிய எங்களோட சேனலை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அண்ட் எந்த சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்களா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு போங்க மக்களே.